ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நாம் இப்போ எங்கே போகிறோம்னா ஒரு முதியோர் இல்லம், ஸ்ரீ சாய் முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியோர் இல்லத்தில் வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அடிக்கடி எப்பயாவது மனசு டிப்ரெஸ் ஆயிடுச்சுன்னா அங்கே போவேன். அங்கே போயிட்டு அவங்களெல்லாம் பார்த்து அவங்க கூட பேசி சந்தோஷமாக இருந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு பாட்டு பாட வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு நான் வந்தேன்னா எனக்கு மனசு சந்தோஷமாயிடும். நம்ம டிப்ரெஸ்ஸாக இருக்கும்போது மற்றவங்கள அந்த டிப்ரெஸ்லேருந்து அவங்கள வெளியில் வர வச்சோம்னா அது நமக்கு வந்து ஒரு வடிகால அமையும். நம்முடைய மனசுக்கு, நம்முடைய உடம்புக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு அது வடிகாலா அமையும் அப்படிங்கிறது நிச்சயம். அந்த வகையில தான் இந்த முதியோர் இல்லத்துக்கு நான் இன்னைக்கு போறேன். நம்ம போறோம், என் கூட நீங்களும் வரீங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரோம், சாப்பிட்றத நம்ம பார்க்குறோம், அவங்கள பாட வைக்கிறோம், பேச வைக்கிறோம், அவங்களோட பழகிறோம். எல்லாரும் வயசாக தான் போகுது, எல்லாருக்கும் வயசு ஆகத்தான் போகுது. யாருக்கு வயசாகாம இருக்கும்? அப்படியே இருக்குமா வயசு? இருக்காது. நம்ம போறோம், அவங்கள பார்க்கிறோம், அவங்கள சந்தோஷப்படுத்துறோம்.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா சாப்பாடு?
சூப்பராக இருக்கு.
பாலையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சாப்பாடு?
எல்லா ஊருமே பிடிக்கும்.
ம்.
ஊர் மனுஷனா நோர் மனுஷின்னு சொல்லுவாங்க. ஊர் மனுஷிதானா நீ நோர் மனுஷிதான்னு சொல்லுவாங்க. ஊர் நல்லதான்னு கேட்டால் உன் வாய் நல்லதான்னு கேட்பாங்க.
பாபா பற்றி தெரியும். பாபா என்ன? பரமம் பவித்ரம் பாபா விபூதியம் பரமம் விசித்திரம் லீலா விபூதி பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதியம் இதமாஸ்திரம் சத்தியம் தர்மம் சாந்தி பிரேமி நித்தியம் மனதில் நினைத்து வாழ தெற்கே.
பரமார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதி இதமாசிரயாமி.
அவ்வளோதான் தெரியும்.
இப்போ நல்லா இருக்கேன். ரெண்டு பேரும் படித்து வேலை பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. அந்த காலத்தில் சம்பாதிச்சு கிடையாது. அதனால சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்க.
இப்போ அப்படி இல்லை, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வேலை பார்க்குறாங்க. வந்து கேட்டாங்கக்கா, இனிமேல் நான் பிறக்கக்கூடாது, பிறந்து போகிறோம், பிறந்தது போகிறோம், இனிமேல் பிறக்க வேண்டாம் அப்படின்னா மனுஷ ஜென்மம் பிறகு கஷ்டத்துக்காக தான் ஏற்பட்டது, அது சந்தேகமே இல்லை.
ஏன்? ம். ஏன் அப்படி கேட்குறீங்க? ம்.
அதனால பிறக்க வேண்டாம், இனி பிறவா வர வேண்டும்.
இவங்களுக்காக என்ன கேட்பீங்க கடவுள்கிட்ட? இவங்களுக்கு?
ஆனால் எல்லாரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகம் பூரா நல்லா இருக்கணும்.
ம்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா மூணு பேரும் சொல்லணும், உலகம் பூரா நல்லா இருக்கணும். அது நம்மளும் ஒரு பிறவி, புண்ணியம் பண்ணாலும் நல்ல பிறவியாக பிறக்கலாம். அதனால் இந்த பிறவி வேண்டாம்.